தமிழக மின்வாரியத்தில் கேங்மேன் பதவியில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று சென்னை தலைமை அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தினர். கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை எனில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி முதல் மண்டல தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே இன்று வேலைக்கு வராமல் போராட்டத்தில் ஈடுபடுவோருக்கு வேலை இல்லை சம்பளம் இல்லை விதியின் கீழ் சம்பளம் பிடித்தம் செய்யுமாறு பொறியாளர்களுக்கு மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் 30க்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மற்றும் வணிக வளாகங்களுக்கு மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளது பீதியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் கடந்த 2 தினங்களாக சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் 30க்கும் மேற்பட்ட வணிக வளாகங்கள், மருத்துவமனைகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளனர். இம்மாத இறுதியில் அமெரிக்கா செல்லும் முதலமைச்சர் மு.க. stalin மின்சார வாகனம், பசுமை மின்சாரத்தை சேமிக்கும் பேட்டரி ஸ்டோரேஜ் உள்ளிட்ட பசுமை திட்டங்களில் முதலீட்டை ஈர்க்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசு பள்ளிகளில் புதிதாக தேர்வு செய்யப்படும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவு செய்யும்படி பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் இந்த ஆண்டில் காற்றின் வேகம் குறைந்ததால் கடந்த சீசனுடன் ஒப்பிடும்போது நடப்பு சீசனில் மே முதல் இம்மாதம் 16ஆம் தேதி வரை 92 கோடி யூனிட் காற்றாலை மின் உற்பத்தி குறைந்துள்ளதாக கூறப்படுகிறது. நடப்பு சீசனில் காற்றின் வேகம் போதிய அளவுக்கு இல்லை. அதனால் மே முதல் இம்மாதம் 16ஆம் தேதி வரை காற்றாலைகளில் இருந்து 626 கோடி யூனிட் மின்சாரம் மட்டுமே உற்பத்தியாகியுள்ளது. இதுவே முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்தில் 718 கோடி யூனிட்டுகளாக இருந்தது. திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான ஆ. ராசா அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கருணாநிதி நூற்றாண்டை சிறப்பிக்கும் வகையில் மத்திய அரசு 100 ரூபாய் நாணயம் வெளியிட்டு சிறப்பித்திருக்கிறது. விழாவிற்கு மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஏன் வருகிறார், ராகுலை ஏன் அழைக்கவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறார். இந்தியாவில் நாணயம் மற்றும் ரூபாய் நோட்டுகளை வெளியிடுவது மத்திய அரசுதான் என்பதால் மத்திய அரசின் பாதுகாப்புத்துறை அமைச்சராக உள்ள ராஜ்நாத் சிங் பங்கேற்றதில் பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை? கருணாநிதியின் உருவம் பொறித்த நாணயத்தில் ஹிந்தி எழுத்து ஏன் இருக்கிறது என பழனிசாமி கேட்டிருக்கிறார். இந்தியாவில் உள்ள நாணயங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் ஆங்கிலமும் ஹிந்தியும் இருப்பது வழக்கம். அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்ட போது அதில் ஹிந்தி எழுத்துக்கள் இருப்பது கூட பழனிசாமிக்கு தெரியவில்லை. கருணாநிதிக்கு வெளியிடப்பட்டுள்ள நாணயத்தில்தான் தமிழ் வெல்லும் என்ற எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. கருணாநிதியை மத்திய அரசே கொண்டாடுவதையும் மேற்கு மாவட்ட மக்களின் நெடுங்கால கனவான அத்திக்கடவு திட்டத்தை திமுக அரசு நிறைவேற்றி இருப்பதை பொறுக்காமல் காந்தாரி போல பழனிசாமி கதறுகிறார் என்றும் ஆ. ராசா கூறியுள்ளார்.
திமுகவை யார் எதிர்த்தாலும் அவர்களை சங்கி என்று கூறி வருகின்றனர். உண்மையில் பாஜகவின் பி டீம் திமுக தான் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்துடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கப் போகிறது என பரபரப்பாக பேசுகின்றனர். ஆனால் எங்களுடன் கூட்டணி வைப்பது குறித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்தான் முடிவெடுக்க வேண்டும். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்தின் பெயர் இல்லை, நிதி ஒதுக்கவில்லை என கூறி முதலமைச்சர் stalin நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் எதிர்ப்பு தெரிவித்தார். ஆனால் அவருடைய அப்பா கருணாநிதி பெயரில் 100 ரூபாய் நாணயம் மத்திய அரசு தரப்பில் வெளியிடுகின்றனர் என்றதும் மத்திய அரசோடு கைக்குலுக்கி கொண்டாடுகிறார். stalin அவர்களே, உங்கள் வீராப்பும் பாஜக மீதான கோபமும் அவ்வளவுதானா? வெறும் 100 ரூபாய், அதுவும் செல்லா காசுக்கு சரணடைந்து விட்டீர்களே. கடந்த 3 ஆண்டுகளில் மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்ததை தவிர வேறு ஏதாவது உருப்படியாக செய்தது உண்டா? திருச்சி எஸ்பி வருண்குமார் மீதான அவதூறு கருத்துக்கும் எனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. அவர் குறித்து சமூக வலைதளத்தில் ஆபாசமாக எழுதியவர்களை கட்சியில் இருந்து விலக்கியுள்ளேன். என்னையும் என் குடும்பத்தாரையும் என் கட்சி பெண்களையும் தொடர்ந்து இழிவுபடுத்தி வருகின்றனர். எனது குடும்பத்தை பற்றி சமூக வலைதளத்தில் ஆபாசமாக எழுதியதையெல்லாம் நான் கடந்து செல்கிறேன். வருண்குமார் மற்றும் அவரது ஆதரவாளர்கள்தான் இந்த வேலையை செய்தனர் என என்னால் சொல்ல முடியும். ஆனால் அதை நான் செய்ய தயாராக இல்லை என்றும் சீமான் பேசியுள்ளார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி விசாரணை மேற்கொள்ள உள்ளது. ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் பதவியை இழந்ததால் அதிருப்தியில் உள்ள ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியின் மூத்த தலைவர் சம்பை சோரன் பாஜகவில் இணையவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கணவன், மனைவி மற்றும் அவர்களது மகள் என 3 பேர் உயிரிழந்துள்ளனர். மக்களவையில் மத்திய அரசு அறிமுகம் செய்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்டுள்ள 31 பேர் கொண்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் முதல் கூட்டம் ஆகஸ்ட் 22ஆம் தேதி நடைபெறவுள்ளது. உத்தரப்பிரதேசம் மற்றும் மேற்கு வங்க மாநிலத்தில் நேற்று நிகழ்ந்த சாலை விபத்துகளில் 16 பேர் உயிரிழந்துள்ளனர், 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய அரசுகளின் ஒரு தரப்பினரை திருப்திப்படுத்தும் கொள்கையால் நம் நாட்டில் ஏராளமான அகதிகளுக்கு குடியுரிமை மறுக்கப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியுள்ளார்.